Hi hello friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா சூப்பரான மோஸ்ட் வாண்டட் நெக்லஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபுல்லாக திருப்பி ரீஸ்டாக் எடுத்திருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 டிசைன்ஸ் இந்த கேரளா பேட்டர்ன்ஸில் மோஸ்ட் வாண்டட் டிசைன்ஸ் எல்லாமே ரீஸ்டாக் எடுத்திருக்கோம். இந்த லக்ஷ்மி பேட்டர்ன், காயின் பேட்டர்ன் ஒரு 5 டிசைன் கிட்ட வந்து நம்ம ஃபுல்லாக ரீஸ்டாக் எடுத்திருக்கோம். ரீஸ்டாக் வந்த எல்லா ஐட்டம்ஸுமே பார்த்தீங்கன்னா அப்படியே ஆஃபர் ப்ரைஸில் தான் கொடுக்க போகிறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே சிம்பிளாக நீட்டாக இருக்கும். அப்படியே HSL கோல்டில் வரக்கூடிய டிசைன்ஸ் தான். வியர் பண்ணால் அவ்வளோ அழகாக இருக்கும். கேரளா டிசைன்ஸை பொறுத்த அளவுக்கு எல்லா டிசைன்ஸுமே வியர் பண்ணால் அவ்வளோ அழகாக இருக்கும். கவரிங்காக இருக்கட்டும், கோல்டாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே கேரளா டிசைன்ஸ் தான் எப்போவுமே மோஸ்ட் ட்ரெண்டிங்காக இருக்கக்கூடிய மாடல்ஸ். இந்த இதில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட அதிகபட்சமாக சேல் ஆகக்கூடிய டிசைன்ஸ் எல்லாமே ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ரீஸ்டாக் பண்ண உடனே அது ஒரு பெஸ்ட் ஆஃபரும் கொடுக்க போகிறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஒரு லிமிட்டடாக ஒரு 5 டிசைன் மட்டும் தான் ரீஸ்டாக் எடுத்திருக்கோம். அந்த 5 டிசைனுமே அப்படியே ஆஃபரில் கொடுக்க போகிறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம போடுற ஆஃபர் ப்ரைஸஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்த்து புக் பண்ணிக்கோங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக தான் இந்த ஆஃபர் ப்ரைஸஸ் எல்லாமே கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க, ஓகேங்களா? ஏன்னா அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நீங்கள் எத்தனை பீசஸ் வேணாலும் புக் பண்ணிக்கலாம். நம்மளோட Instagram பேஜும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அதுலேயும் நிறைய ஆஃபர் ப்ரைஸஸ்லாம் அடுத்தடுத்து போட்டுகிட்டே தான் இருக்கும். அதில் பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். எல்லாமே HSL கோல்டில் வந்த மாதிரி வர்ற மாதிரி யூனிக்கான கலெக்ஷன்ஸ் எல்லாமே. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் பார்க்குற மாடல் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு அழகான ஃபார்மிங் நெக்லஸ் தான். ஃபார்மிங்கில் ஒரு அழகான சிம்பிளான ஒரு நெக்லஸ் தான். இதுவுமே வந்து ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுவுமே சூப்பரான ஆஃபர் ப்ரைஸ் கொடுக்க போகிறோம். ஆக்சுவலாக இது கொடுத்துட்டு இருந்த ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 550 ருபீஸ் சேல் பண்ணோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 பெஸ்ட் ஆஃபர் தான். 50% வரைக்கும் ஆஃபர் கொடுக்க போகிறோம். எல்லா கலெக்ஷனுமே கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. எல்லாமே லிமிட்டட் ஸ்டாக் மட்டும்தான் ரீஸ்டாக் எடுத்திருக்கோம். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 350 மட்டும்தான், 350 ரூபாய் மட்டும்தான். ஃபார்மிங் நெக்லஸ் எங்கேயுமே கிடைக்காது. 350க்கு இந்த மாதிரி நெக்லஸஸ் நீங்கள் எங்கேயுமே வாங்கவே முடியாது. ஜஸ்ட் ஒரு ஃபார்மிங்கில் ஒரு சின்ன ஷார்ட் செயின் வாங்கினாலே கண்டிப்பாக ஒரு 300 500 மேலேயே வரும். ஃபார்மிங்கில் ஒரு நெக்லஸ் ஜஸ்ட் 350 மட்டும்தான். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா சேம் அதே ஃபார்மிங் நெக்லஸ்ல இன்னொரு பேட்டர்ன், கீழே பென்டென்ட் வந்து உங்களுக்கு சேஞ்ச் ஆகி வரும். இந்த மாடல் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதுவுமே ரொம்ப யூனிக்கான ஒரு பேட்டர்ன் தான். வியர் பண்ணால் அவ்வளோ நீட்டாக இருக்கும். ஜஸ்ட் 350 ப்ளஸ் ஷிப்பிங். அதுலேயே இன்னொரு மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பென்டென்ட் வந்து இந்த மாதிரி சூப்பராக கொஞ்சம் நல்ல பார்வையாக வரும். ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன், ஃப்ளவர் டைப்பில் உங்களுக்கு கட்டிங் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு collection. Just 350 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான 3 காயின் நெக்லஸ் தான். ஒரு அழகான 3 காயின் நெக்லஸ். இதுவுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சவரன் 2 சவரனில் நீங்கள் வேர் பண்ணால் 1.5 2 பவுனில் நீங்கள் கோல்டில் வாங்கினா எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஒரு கலெக்ஷன் தான். நம்மக்கிட்ட எப்படி லக்ஷ்மி அம்மன் நெக்லஸ் இதே பேட்டர்ன்ல ரொம்ப ஃபேமஸோ அதே மாதிரி தான் இந்த கலெக்ஷன்ஸும் அவ்வளோ அழகாக இருக்கும். மேலே வந்து இதில் வந்து சிங்கிள் லைன் ஸ்டோனும் இருக்குது, டபுள் லைன் ஸ்டோனும் இருக்குது. ரெண்டுமே ரொம்ப யூனிக்கான கலெக்ஷன். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. வியர் பண்ணும்போது அப்படியே அச்சு அசல் கோல்டு மாதிரியே இருக்கும். கொஞ்சம் கூட வித்தியாசமே தெரியாது.
இது மட்டும் இல்லாமல் இது மைக்ரோ பிளேட்டடில் கொடுத்துருக்கோம். மைக்ரோ பிளேட்டட் அப்படின்னாலும் இது பார்க்க வந்து அப்படியே ஃபார்மிங் ஈக்குவலாக இருக்கும். ஃபார்மிங்கை விட இன்னுமே பெட்டராக இருக்கும். அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் ரியல் கோல்டு லுக்கில் இருக்கும். சேம் கோல்டு லுக்கில் நீங்கள் இன்னும் கேரண்டியாக யூஸ் பண்ணலாம். டெய்லி வேர் கூட தாராளமாக யூஸ் பண்ணலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 390 ப்ளஸ் ஷிப்பிங், 390 ரூபாய் மட்டும்தான். இதெல்லாம் 590 ருபீஸ் சேல் பண்ணது. 599 நம்ம கொடுத்துருந்தோம். அடுத்து ஆஃபர் பண்ணி 499 கொடுத்துருவோம். இப்போ தீபாவளிக்கு அப்படியே ஃப்ளாட் ஆஃபரில் கொடுத்துருவோம். ஃப்ளாட் 50% ஆஃபரில் ஜஸ்ட் 390 மட்டும்தான். நம்ம ஷாப்பில் நார்மலாக சேல்ஸ் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 650, 700 மேலே இது நம்ம சேல் பண்ணுறோம். இப்போ ஒரு சூப்பரான ஒரு பெஸ்ட் ஆஃபர், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க, உடனே புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து லக்ஷ்மி டாலர் வரக்கூடிய ஒரு சூப்பரான நெக்லஸ் ஐட்டம் தான். இதுக்கு வந்து நல்ல ஒரு பிங்க் கலரில் உங்களுக்கு கிறிஸ்டல் பீட்ஸும் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்கும். மேலே ரூபி ஸ்டோன் வந்துடும். ரொம்பவே சூப்பரான ஒரு 2 பவுனில் லக்ஷ்மி நெக்லஸ் எப்படி இருக்குமோ, எடுத்தால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன். சூப்பரான ஒரு பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் ஜஸ்ட் 350 மட்டும்தான். Flat 50% offer. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான லக்ஷ்மி அம்மன் நெக்லஸ் தான். இதுவுமே பார்த்தீங்கன்னா சேம் பேட்டர்ன் தான். பென்டென்ட் மட்டும் உங்களுக்கு மாறி வரும். ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸுங்க. அப்படியே கோல்டு மாதிரி இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ். சூப்பரான ஒரு டிசைன்ஸு, ரொம்ப யூனிக்கான ரொம்ப நீட்டான ஒரு கலெக்ஷன்ஸ். இதோட ப்ரைஸுமே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 399 மட்டும்தான். 399 ரூபாய் மட்டும்தான் ஈச் ப்ரைஸ். சூப்பரான ப்ரைஸ், சூப்பரான ஒரு design and collection. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான ஒரு காசு நெக்லஸ் தான். ரொம்ப சூப்பரான ஐட்டம்ஸ் இது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி 5 காயின் வந்துடும், வித் ரூபி ஸ்டோன் வந்துடும். ரொம்ப யூனிக்கான கலெக்ஷன். அப்படியே கோல்டில் வரக்கூடிய கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் கோல்டில் அப்படியே HSL கோல்டில் வந்து ட்ரெடிஷ்னலாக வியர் பண்ணுறவங்க கோல்டில் இந்த மாதிரி டிசைன்ஸ் தான் அதிகமாக சூஸ் பண்ணுவாங்க. அவங்களுக்கு ஏற்ற கலெக்ஷன்ஸ் தான். அது மட்டும் இல்லாமல் பெஸ்ட்டு பெஸ்ட்டு ப்ரைஸு கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஜஸ்ட் 430 மட்டும்தான். இதோட ஆக்சுவல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 750 நம்ம சேல் பண்ணுறது. இப்போ ஆஃபரில் just 430 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரான ஐட்டம்ங்க. நல்ல ஒரு மிடில் லென்த்தில் வரக்கூடிய ஒரு காசு மாலை ஐட்டம் தான். ரொம்ப சூப்பராக இருக்கும். வித் ரூபி ஸ்டோன் வந்துடும். எக்ஸ்ட்ரா உங்களுக்கு இந்த செயின் அட்டாச் வந்துடும், பேக் செயின் வந்துடும். இது நல்லா நீங்கள் லென்த்தை வந்து இந்த அளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி லென்த் இறக்கமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பரான ஐட்டம். இந்த ஒரு செயின் மட்டும் வேர் பண்ணால் கூட உங்களுக்கு பார்க்க வந்து ரொம்ப அழகாக இருக்கும். நல்ல ஒரு மிடில் லென்த்தில் ரொம்ப நீட்டாகவும் பார்க்க கொஞ்சம் பார்வையாகவும் வியர் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு கலெக்ஷன். ஹிப் பெல்ட்டாக கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி ஹிப் பேபிஸ்க்கு ஹிப் பெல்ட்டாக கூட யூஸ் பண்ணலாம், நெக்லஸாக யூஸ் பண்ணலாம், மிடில் ஹார்மாக யூஸ் பண்ணலாம். சூப்பரான ஒரு கலெக்ஷன். அப்படியே கோல்டு லுக்கில் வரக்கூடிய ஒரு கலெக்ஷன். இந்த டிசைனுமே பார்த்தீங்கன்னா திருப்பி திருப்பி நம்ம ரீஸ்டாக் எடுத்துக்கிட்டே இருக்க ஒரு ஐட்டம். எப்போவுமே மோஸ்ட் செல்லிங்கில் இருக்கக்கூடிய ஒரு ஐட்டம் தான். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 550 மட்டும்தான். 550 ப்ளஸ் ஷிப்பிங்.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு அழகான டிமாண்டடான பேட்டர்ன் தான். ஸ்கொயர் செயினில் உங்களுக்கு இந்த மாதிரி ஹார்ட் இன்ல வரக்கூடிய ஒரு அழகான நெக்லஸ் டைப் தான். இந்த மாடல் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா பெஸ்ட் பெஸ்ட் ஆஃபர் தான். ஜஸ்ட் 499 மட்டும் தான். இந்த ஆஃபருக்கு நெக்ஸ்ட் கிடைக்காது. தீபாவளி வரை மட்டும் தான். தீபாவளி வரைக்கும் இருக்காது. லிமிடெட் ஸ்டாக் இருக்கிறனால ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் தான். ஏன்னா போட்ட ஒரு சில டிசைன்ஸ்லாம் போட்ட உடனே புக் ஆயிடும். ஒரு சில டிசைன்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு 5 பீஸ் 10 பீஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். அதனால போட்ட உடனே வந்து எல்லாமே புக் ஆயிரும். அதனால தேவைப்படுறவங்க உடனே புக் பண்ணிக்கோங்க. அதுலேயே பார்த்தீங்கன்னா பீகாக் பேட்டர்ன், ரொம்ப அழகான பீகாக் வித் வேல், அவ்வளோ அழகாக இருக்கும். வேர் பண்ணீங்கன்னா ஜஸ்ட் 499 தான். 499 ரூபாய்க்கு எங்கெங்க கிடைக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஃபார்மிங்கில் ஒரு சூப்பரான நெக்லஸ் ஐட்டம், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து whatsappல சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே 50% ஆஃபரில் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. அவ்வளோ சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீட்டாக ஒரு நெக்லஸ் வியர் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு 2 பவுனில் 1.5 பவுன்லேருந்து ஒரு 2 பவுன் 3 பவுனுக்குள்ளே நீங்கள் நெக்லஸ் எடுத்து வியர் பண்ணணும், சிம்பிளாக வியர் பண்ணணும், கோல்டில் வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக சூஸ் பண்ணலாம். அப்படியே உங்களுக்கு கோல்டு வியர் பண்ண மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் பெஸ்ட்டு பெஸ்ட்டு பெஸ்ட் ஆஃபர் கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. உடனே புக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் எல்லாருக்கும் தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி ஆஃபர் ப்ரைஸஸ் போடும்போது அவங்களும் புக் பண்ணிக்குவாங்க. அடுத்தடுத்த முகூர்த்த சீசனுக்கு தேவைப்படுறவங்களும் இப்போயே புக் பண்ணி வாங்கி வச்சுக்கோங்க. அடுத்த ஸ்டாக் வர லேட் ஆகும். Thank you friends, thanks for வாட்சிங்.